பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு இஸ்திஹ்பாபி திஹாபி இலல் ஈதி வ இயாதத்தில் மரீதி வல் ஹஜ்ஜி வல் கஸ்வி வல் ஜனாசதி வ நஹ்விஹா மின் தரீகின் வர்ருஜூஉ மின் தரீகின் ஆகர் லித்தக்ஸீரி மவாலிஇல் இபாதா. இந்த பாடம் எந்த வணக்கங்களை நடந்து செய்தாலும் அத்தகைய வணக்கத்திற்கு உட்பட்ட சில விஷயங்களை இங்கே சொல்லப்படுகின்றன. அவற்றை செய்கிற போது அதற்காக புறப்படுகிறோம், அங்கிருந்து திரும்பி வருகிறோம் என்றால் செல்லுகிற போது ஒரு பாதையிலும் திரும்பி வருகிற போது ஒரு பாதையிலும் வருவது நபி அவர்களுடைய வழக்கம். அத்தகைய இபாதத்துகள் என்ன? இஸ்திஹ்பாபு திஹாபி இலல் ஈத், ஈது தொழுகைக்காக, வ ஐயாதத்தில் மரீத், நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்வது, வல் ஹஜ், ஹஜ்ஜிக்கு செல்வது, வல் கஸ்வு, போருக்கு செல்வது, வல் ஜனாசா, ஜனாசாவுக்கு செல்வது, வனஹ்விஹா, இது மாதிரியான மார்க்க கண்ணோட்டத்தில் எதெல்லாம் நன்மை தரக்கூடிய பயணங்கள் என்று சொல்லப்படுகின்றனவோ அது மாதிரியான விஷயங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரும்ப தகுந்த பழக்கம் என்னவென்றால், மின் தரீக்கின், செல்லக்கூடிய பாதை ஒரு பாதையாக இருக்கும், வர்ருஜூ மின் தரீக்கின் ஆகர், திரும்பி வருகிற போது திரும்பி வரக்கூடிய பாதை வேறொரு பாதையாக இருக்கும். பாதையை மாற்றி செல்வார்கள், வருவார்கள், போவார்கள். காரணம் என்ன? இவ்வாறு செல்வதற்கான காரணம் லிதக்சீரி மவாலிஇல் இபாதா, இபாதத் செய்யக்கூடிய இடங்கள் அதிகமாக வேண்டும், நம்ம செய்யக்கூடிய நன்மையினுடைய இடங்கள் அதிகமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் நபி அவர்கள் இப்படி செய்வார்கள் என்று தலைப்பு போட்டு அதற்கு கீழே ஹதீசுகள் சொல்லப்படுகின்றன. அல்லாஹ் குர்ஆனி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால் கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கான யௌமு ஈதின் ஹாலஃபத் தரீக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம், இதா கான யௌமு ஈத், ஈதுடைய தொழுகைக்காக வேண்டி அவர்கள் சென்றால் ஹாலஃபத் தரீக், திரும்பி வருகிற போது பாதையை மாற்றி வருவார்கள், வேறொரு பாதையில் வருவார்கள் என்று சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான இன்னொரு ஹதீஸ் அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஹ்ருஜு மின் தரீகி ஷஜரா வ யத்குலு மின் தரீகில் முஅர்ரஸ் வ இதா தகல மக்கா தகல மின ஸனியத்தில் உல்யா வ யஹ்ருஜு மின ஸனியத்தி சுஃப்லா. சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து வெளியேறு வெளியேறுகின்ற போது கான யஹ்ருஜு மின் தரீகி ஷஜரா, தரீக்கு ஷஜரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாதை வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறுவார்கள். மதீனாவுக்கு உள்ளே நுழைகிற போது வயதுகுலு மின் தரீக்கில் முஅர்ரஸ், முஅர்ரஸ் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹுலைஃபா, இப்போது மதீனாவிலிருந்து இஹ்ராம் கட்டுவதாக இருந்தால் அந்த துல்ஹுலைஃபாவிலிருந்து தான் இஹ்ராம் கட்டுவோம். ஆபாரை அலி என்று சொல்லுவார்கள் அந்த இடத்திற்கு. துல்ஹுலைஃபா என்ற பெயரும் உண்டு. ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டப்பட்டு அங்கே இஹ்ராம் கட்டுவதற்கு உண்டான வசதிகள் எல்லாம் இப்போது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு பெயர் தான் முஅர்ரஸ் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து வெளியேறுகிற போது தரீக்கு ஷஜர் என்று சொல்லப்படக்கூடிய பாதை வழியாக வெளியேறுவார்கள். மதீனாவுக்கு நான்கு பாதைகள் இருக்கின்றன. வயதுகுலு மின் தரீக்கில் முஅர்ரஸ், திரும்பி வருகிற போது மதீனாவுக்குள்ளே நுழைகிற போது முஅர்ரஸ் என்ற பாதை வழியாக உள்ளே வருவார்கள். முஅர்ரஸ் என்ற பாதை துல்ஹுலைஃபாவினுடைய பாதை என்று சொல்கிறார்கள். வைதா தஹல மக்கா, மக்காவிலே அவர்கள் நுழைந்தால் மின சனியத்தில் ஒலியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? இரண்டு மலைகளுக்கு, சனியத்தில் ஒலியா என்று சொன்னால் இரண்டு மலைகள் சேர்ந்து நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு இடைவெளி, அந்த குறுகலான இடைவெளி கொண்ட ஒரு மக்காவினுடைய உள்ளே நுழையக்கூடிய பாதை இருக்கிறது. அந்த பாதை வழியாக உள்ளே நுழைவார்கள். வயஹ்ருஜு மின் சனியத்தி சுஃப்லா, மேலும் சனியத்தி சுஃப்லா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாதை வழியாக வெளியேறுவார்கள். நபி அவர்கள் உள்ளே நுழைகிற போது சனியத்துல் உல்யா என்று சொல்லப்படக்கூடிய மக்காவின் மேல் பகுதியிலே இருக்கக்கூடிய பாதை வழியாக உள்ளே நுழைவார்கள். வெளியேறுகிற போது கீழ்ப்பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த சனியத்துல் சுஃப்லா என்று சொல்லப்படக்கூடிய பாதை வழியாக வெளியேறுவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இந்த ஹதீஸ் சஹீ முஸ்லிம் சஹீஹுல் புகாரி மற்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இங்கே பொதுவாக நபி அவர்கள் இப்படி செய்வார்கள். போருக்கு செல்கிற போது ஒரு பாதை வழியாக போவார்கள், இன்னொரு பாதை வழியாக வெளியேறுவார்கள். ஜனாசாவுக்காக செல்கிற போது ஒரு பாதை வழியாக போவார்கள், இன்னொரு பாதை வழியாக வெளியேறுவார்கள். நோயாளிகளை நலம் நலம் விசாரிக்க சென்றால் ஒரு பாதை வழியாக போவார்கள், இன்னொரு பாதை வழியாக திரும்பி வருவார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செயலுக்கு காரணம் என்ன? சஹாபாக்களும் இதுவரை கேட்டதில்லை, நபி அவர்களும் இதற்கான பதிலை சொன்னதில்லை. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நபி அவர்களுடைய வழியிலே வாழ்க்கையிலே அழகிய சிறந்த முன்மாதிரி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் ஹிக்மா என்ற மறைமுக காரணங்கள் நிச்சயமாக இருக்கும், இல்லை சந்தேகமே இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு உண்டான காரணத்தை அவர்களும் சொல்லவில்லை, சஹாபாக்களும் கேள சொல்ல கேட்கவில்லை. ஆக இதுல நன்மை இருக்கு. அதுல முக்கியமா நமக்கு தெரியக்கூடிய நன்மை என்னன்னு சொன்னா, இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இஸ்லாமிய கண்ணோட்டத்துல நன்மை தரக்கூடிய விஷயங்கள். இப்ப இதை பார்க்கும்போது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷையின் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக நாம் மரணித்தவர்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம். இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌத்தா. அதற்கு அடுத்து வாசகத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும், அவர்கள் முற்படுத்திய நற்செயல்களையும் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். வ ஆசாரம், இங்கேதான் கவனிக்கணும். வ ஆசார் என்று சொன்னால் அவர்கள் செய்த, அவர்கள் சென்ற, அதாவது அவர்கள் புழங்கிய எடுத்து வைத்த அடிச்சுவடுகள், அவர்கள் எடுத்து வைத்த வாத அடிச்சுவடுகள் இருக்கிறதே, அதையும் நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். பொதுவாக நாம் நின்று தொழுகிறோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே மனிதன் நினைக்கிறான் இன்னென்னது சாட்சி என்று சொல்கிறான். ஆனால் நாம் நினைக்காத விஷயங்கள் எல்லாம் சாட்சிகளாக வரும் நாளை மறுமையிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நாளை மறுமையிலே ஒரு மனிதன் தவறிழைத்தவனை அல்லாஹ் முன்னால் நிறுத்தி இன்னென்ன தவறு இழைத்திருக்கிறாய், என்ன சொல்கிறாய் என்று கேட்கிற போது, உலகத்தில் அவன் எப்படி கிரிமினலா பேசுவானோ அந்த மாதிரி அங்கே அல்லாட்ட பேசுவான். சொல்லுவான், இறைவா, உலகத்தில் நான் செஞ்ச எந்த காரியத்திற்கும் சாட்சிகளை விட்டு வைக்கவில்லை, நீ நீதமானவன், சாட்சி இல்லாமல் எந்த ஒரு காரியத்திற்கும் தண்டனை கொடுக்கக்கூடாது. நான் உலகத்தில் செய்யும் போது எந்த காரியத்திற்கும் சாட்சி விட்டு வைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் செஞ்ச இந்த தவறுகளுக்கு நீ என்ன சாட்சி சொல்கிறாய், என்ன சாட்சிகளை கொண்டு வருகிறாய்? அல்லாஹ் சொல்லுவான், உனக்குள்ளேயே சாட்சி இருக்கின்றன அப்படிமா.
உன் பக்கத்திலேயே உனக்கு அருகிலேயே உனக்கு சாட்சிகள் இருக்கின்றன என்று சொல்லுவான். உடனே அந்த மனிதன், ஹதீஸ்ல வருது, வலது பக்கமா இப்படி பார்ப்பான், இடது பக்கமா இப்படி திரும்பி பார்ப்பான். எனக்கு சாட்சியா, என் கூடவா, என் பக்கத்திலேயா? இல்லவே இல்லை, யாருமே எனக்கு சாட்சியை நான் உலகத்துல விட்டு வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். உடனே அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? அவனுடைய நாவுக்கு பூட்டு போடுவான். அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அல்லாஹ் சொல்கிறான், அன்றைய தினத்திலே நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவருடைய நாவுகளில் பூட்டு போடுவோம், முத்திரையிடுவோம், அதுக்கப்புறம் பேச முடியாது. வ துகல்லிமுனா ஐதீஹிம், உலகத்துல எதெல்லாம் பேசலையோ அதெல்லாம் பேசும். அவனுடைய கை பேசும், அவனுடைய கால்கள் பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவனுடைய கால்கள் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆனிலே மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்ற போது அல்லாஹ் சொல்கிறான், நாளை வயௌம யுஹ்ஷரு ஆதாஉல்லாஹி இலன் நாரி ஃபஹும் யூஸவுன் ஹத்தா இதா மா ஜாஉஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன். நாளை மறுமையிலே எதிரிகளெல்லாம் நரகத்தினுடைய ஓரங்களிலே நிறுத்தப்படுவார்கள். அல்லாஹுக்கு எதிரிகளாக இருந்தவர்கள் எல்லாம் நரகத்தின் ஓரங்களிலே நிறுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு சாட்சியாக அவருடைய செவிகள், அவருடைய கரங்கள், கால்கள் எல்லாமே சாட்சி சொல்லும். வக்காலு லிஜுலூதிஹிம், அவனுடைய மேனியில் போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய தோள்களும் சாட்சி சொல்லும். அந்த தோள்களை பார்த்து அந்த மனிதன் கேட்பான், உலகத்திலே என்னோடு சேர்ந்து செய்துவிட்டு எனக்கு எதிராக இப்போ சாட்சி சொல்றீங்களா அப்படின்னு கேட்பான். இப்ப அல்லாஹ் அந்த உறுப்புகள் சொல்லும், உலகத்திலே எங்களை பேசக்கூடாதுன்னு அல்லாஹ் தடை பண்ணியிருந்தான், இப்ப பேச சொல்றான், அதனால நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம கூட இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நம்ம தீமை செய்திருந்தால் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். அதே போலதான் நன்மையான காரியங்கள், தீமையான எல்லாமே. ஒரு மனிதன் ஒரு இடத்திலே சஜிதா செய்திருந்தால் அந்த இடம் சொல்லும், அந்த இடம் சொல்லும், என் மீது இவன் சஜிதா செய்தான். ஒரு பாதை வழியாக நாம் ஜிஹாதுக்கு நடந்து போகிறோம் என்றால், அல்லது இயாதத்துல் மரீல் என்று சொல்லப்படக்கூடிய நோயாளிகளை நலம் விசாரிக்க நடந்து போகிறோம் என்றால், அந்த நாம் எடுத்து வைத்த அடிச்சுவடுகளினுடைய இடங்கள் சொல்லும், இவன் என் மீது தான் நடந்து போனான், நலம் விசாரிக்க சென்றான் என்று சொல்லும். இப்ப இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையமாக கொண்டு நன்மை என்று எந்தெந்த காரியங்களிலே இருக்கின்றனவோ அந்த காரியங்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகிற போது ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தார்கள், திரும்பி வருகிற போது இன்னொரு பாதையை தேர்ந்தெடுத்தார்கள்.
இது இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பெருக்கங்களை காட்ட வேண்டும், மக்கள் கூட்டத்தை அதிகமாக காட்ட வேண்டும் என்பதற்காக இருக்கலாம், எதிரிகளுடைய கவனங்களை திசை திருப்புவதற்காக இருக்கலாம், இது மாதிரி ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இங்கே குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது நன்மையான காரியங்களுக்காக நடந்து செல்லக்கூடிய விஷயங்களில் அந்த இடங்களும் சாட்சி சொல்லும், அந்த இடங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது நன்மைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, சாட்சிகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, அடிச்சுவடிகளினுடைய பதிவுகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த காரியங்களை செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆக நன்மையான காரியங்கள் என்னென்ன செய்கிறோமோ அந்த காரியங்களை நன்மையை நாடி செய்ய வேண்டும். அது விஷயத்திலே எப்படியெல்லாம் நன்மை கிடைக்குமோ அப்படியெல்லாம் நன்மைகளை திரட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதற்கு அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்களும் இதை கவனமாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இதன் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு நன்மை தருகிறான் என்பது தெரிகிறது. எனவே நாமும் இந்த காரியத்திலே சிறந்த ஒரு முன்மாதிரியை பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தாவானா அனில் ஹம்து.